புதினா பன்னீர் புலாவ். புதினாவை மசாலாவோட அரைச்சு மேரினேட் பண்ண பன்னீரை வச்சு பண்ற இந்த புலாவ் செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லா இருக்கும். அரை கப் பாஸ்மதி ரைஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஊற விட்டுருங்க. முக்கால் கப் பன்னீர், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் கிச்சன் கிங் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு விட்டுருங்க. மூணு பூண்டு, அஞ்சு சின்ன வெங்காயம், அரை கப் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், கல்பாசி, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர், அரை டீஸ்பூன் உப்பு, சிட்டிகை மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, இஞ்சி சேர்த்து அரைச்சிட்டு தாராளமா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சூடானோடனே எட்டு முந்திரி பருப்பு கோல்டன் ப்ரௌனா ஃப்ரை பண்ணி தனியா எடுத்து வச்சிடுங்க. அரைச்ச விழுத சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனை போனோடனே ரைஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரை கப் பிளஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி, கால் கப் தேங்காய் பால் நல்லா மிக்ஸ் பண்ணி கொதி வந்தோடனே மேரினேட் பண்ண பன்னீரை மேலால ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணாதீங்க. ரெண்டு விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி தட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி ஆற விட்டுருங்க. வறுத்த முந்திரி பருப்பு போட்டு கலந்து விட்டீங்கன்னா ஃப்ளேவர்ஃபுல்லான புதினா பன்னீர் புலாவ் ரெடி.